ஹலோ மக்களே, இன்றைக்கி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரம் ரொம்பவே ஈஸியான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முருங்கைக்கீரையை வச்சு எப்படி ஒரு சூப்பரான குழம்பு செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது, ஸ்கின் ஹேர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய், சீரகம், 4-5 பல் பூண்டு, கருகாப்பில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு ஆல்ரெடி மஞ்சத்தூள், உப்பு, தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கு. அது இந்த மாதிரி கரண்டியில் தக்காளி நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், கருகாப்பில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை அரிஞ்சு அரிஞ்சு சேர்க்கலாம். பட் மொட்டை மொட்டாக போடும்போது அதோட டேஸ்ட்டே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயெல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சுருக்க பருப்பு எடுத்து ஆட் பண்ணிக்கணும். உப்பு தண்ணி நல்லா வெந்துட்டு இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்குது, Geetha's Cozy Corner. ஸ்க்ரீனில் ஐடி கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாவில் நிறைய animation videos, love songs and ட்ரெண்டிங்கான சாங்ஸ் எல்லாம் வீடியோஸ் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்ஸ்டா பேஜ் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணி அதுலேயும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நாங்கள் ரசத்துக்காக எடுத்து வச்சுருந்த பருப்பு தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காலத்தில் இருக்கிற குழந்தைங்க கீரைனாலே கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நம்மளே சில பேர்த்துக்கு இந்த கீரையெல்லாம் டேஸ்ட்டாகவே இருக்காதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி எனக்கு முருங்கைக்கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த குழம்பு ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் எனக்கு இன்ஸ்டாவில் ஃபோட்டோ அனுப்புங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுப்பேன். குழம்பு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ சிம்பிளான murungaikeerai kulambu ரெடியாக போகுது. கொதி வரணும். கலர் மாதிரி கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி நுரை கட்டி வரும்போது நல்லா கழுவி அலசி வச்சுருக்க முருங்கைத்தழையை எடுத்து ஆட் பண்ணிக்கணும். இந்த முருங்கைத்தழையில் நிறையவே பெனிஃபிட் இருக்குது. ரத்தம் நல்லா ஊறுன்னு சொல்லுவாங்க. கூடவே ஹேரு, ஸ்கின் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை கிடச்சா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லாட்டி அட்லீஸ்ட் சூப்பாக வச்சு குடிக்கலாம். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முருங்கைத்தழை, சுவரொட்டி இதெல்லாம் தான் சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி முருங்கைக்கீரை குழம்பு ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த குழம்பு ரொம்பவே கெட்டியாக வைக்காதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியாக வைக்கிறீங்களோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்பை களிக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. குழம்பு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் சூப்பரான முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிரும். பொங்கல் வேறு வரப்போகுது, கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருப்போம். நிறைய நாள் லீவ் கிடைக்கும்னு நிறைய பேர் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் லேடிஸ் எல்லாம் வீடு சுத்தம் பண்ணணும்னு நினச்சாலே பெரிய பயமாக இருக்கும். உங்களுக்கு நீங்களாம் ட்ரெஸ் எடுத்தாச்சானும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வந்து பச்சை வாசனை போனால் தான் குழம்போட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், பட் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சூப்பரான லஞ்ச் மெனு தான். சுட சுட சாதம், முருங்கைக்கீரை குழம்பு, பொட்டேட்டோ பெப்பர் ஃப்ரை. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதையும் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.